இந்தியாவில் ஒரு பெரிய தொழிலதிபராக, ஒரு பெரிய ஒரு பெண் தொழிலதிபராகவோ ஆண் தொழிலதிபராகவோ நீங்கள் எழும்போது ஒரு பெரிய விஷயமே அல்ல. எளிதாய் நீங்கள் அதை சுதந்தரிப்பீர்கள். ஏன்னா தேவன் அதை வாக்கு பண்ணியிருக்கிறார். அதை தான் முதல்ல சொல்லிட்டேன். It's a God's will, it's a God's plan. உங்களுக்கு தேவன் இதை செழிப்பான இடத்தில் உங்களை கொண்டு வந்து விடுவேன் என்று வாக்கு பண்ணி விட்டார். இப்போ வாக்கதான் நினைக்கணுமே தவிர இங்க இருக்கிற ஆட்களையும் தகவல்களையும் காரியங்களையும் பார்த்துட்டு இருந்தோம்னா அங்கேயே உட்காந்துட்டு பாருங்க. இது ஒரு ரியலான லைஃப்ங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு மித்து கிடையாது. ஏதோ ஒரு கற்பனையாகவோ இல்லை சும்மா என்னத்தையோ கொஞ்ச நேரம் அப்படியே பரவசப்படுத்துவோம் அப்படிங்கிறது கிடையாது. It's real. இது ரொம்ப நிஜமானதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதை இது நிஜமானதுனால தான் என் வாழ்க்கையின் அடிமட்ட நிலையிலிருந்து எழும்பி வரும்படியாக அது எனக்கு உதவி செய்திருக்கிறது. எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு அது உதவுங்கிறேன் நான். எண்ணாகமம் பதினாலு இருபத்தி நாலு பாருங்க. என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும். இதுல உத்தமம்ங்கிறனா என்ன அர்த்தம்? எதை உத்தமங்கிறாரு கடவுள்? Believing God's word. அவர் சொன்னதை நம்புறது தான் உத்தமம். அவன் போய் வந்த தேசத்தில் அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இவன் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஏன் அப்படி யோசித்தாங்க? இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஏன் அப்படிப்பட்ட ஒரு இது வந்ததுன்னா, வேதவசனம் சொல்லுது, அவர்கள் வேறே ஆவியை உடையவர்கள். They have a different spirit. அப்போ சுதந்திரித்தலுக்கு முன்னாடி ஆவி வேற மாதிரி மாறுது பாருங்க. ஆவினா என்ன? உங்க ரியல் பர்சனாலிட்டியே கடவுள் மாத்துறார். நம்ம உங்க பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்னு ஒன்று சொல்லிடுறாங்களே, அது சும்மா ஏதோ சில பாடி லாங்குவேஜ், சில தோற்றங்கள் அந்த மாதிரி மாற்றுறது. அதில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சில ஸ்ட இருந்து இரு காரியம் இருந்தாலும் அதை விட ஆழமானது என்னென்னா ஆளே மாறுறது. நம்ம தான் ரியல் பர்சனாலிட்டி சேஞ்சை பேசிகிட்டு இருக்கோம். வேற மனுஷனை மாற்றிட்டு இருக்கிறார் கடவுள் நம்மளை. ஏன் வேற மனுஷனா நீங்கள் ஆகுறது மூலம்தான் சக்சஸும் சுதந்திரத்திலும் நடக்க ஆரம்பிக்கும்.